ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ யாருக்காக அப்படின்றப்ப கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களுக்காக. கருமுட்டை அப்படின்னா என்ன, கருமுட்டை வந்து எந்த நாளில் வந்து வெளியே வரும், அது இது வரையும் உங்களுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ண தெரியல அப்படின்றப்போ நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம், அது என்ன மாதிரி அறிகுறிகளாக வரும்ன்றத ஒன் பை ஒன்னாக கிளியராக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. ஒருவேளை இது வரையும் உங்களுக்கு கருமுட்டை பற்றின இன்ஃபர்மேஷனோ இல்லை எப்போ வெளியே வரும், என்ன மாதிரி சிம்டம்ஸ் தெரியும் அப்படின்னு தெரியாமல் இருந்துச்சு அப்படின்றப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப கிளியராக புரிஞ்சுப்பீங்க. ஏன் அப்படின்றப்போ நிறைய பேரோட சிம்டம்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சு இதில் சொல்ல போகிறேன், சரிங்களா? ஒரு பெண்ணோட இனப்பெருக்க ஆரோக்கியம் கரெக்டாக இருக்குது அப்படின்றப்போ உங்களுடைய அண்டவிடுப்பை கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் ப்ரெக்னன்சி டிலே ஆகுது அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு ஓவுலேஷன் டேட் என்னைக்கு நடக்குதுன்றது தெரிஞ்சுக்கணும். ஒரு பெண்ணோட மாதவிடாய் தொடங்குவதற்கு 14 நாட்களுக்கு முன்பு தான் அண்டவிடுப்பு ஆரம்பமாகும் இயல்பாக எல்லாருக்குமே. ஆனால் இது எல்லாருக்குமே ஒரே மாதிரியாக இருக்கும்னு கிடையாது. சில பெண்களுக்கு சுழற்சியில் முன்னாடி நடக்கும், சில பெண்களுக்கு பின்னாடி நடக்கலாம் அண்டவிடுப்பு. அதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்களா? இப்போது ஓவுலேஷன் அப்படின்னு என்ன அப்படின்றப்போ, மாதவிடாய் சுழற்சியின் போது கருமுட்டையில் இருந்து ஒரு முதிர்ந்த முட்டை வெளியே வரும், சரிங்களா? கருத்தரிக்கும் செயல்பாட்டில் இது ஒரு முக்கியமான நிகழ்வுங்க. மாதவிடாய் உங்களுக்கு சுழற்சியின் போது கருமுட்டையிலேருந்து ஒரு முதிர்ந்த முட்டை வந்து வெளியே வரும். ஏன்னா இது வெளியே வந்து உள்ளே வெயிட் பண்ணிட்டு இருக்கும். இந்த கருமுட்டை வந்து நின்றுட்டு இருக்கப்போ விந்தணுக்களால் கருமுட்டை இந்த டைமில் நீங்கள் ஒன்றா இருந்தீங்க அப்படின்றப்போ, அதாவது ரெண்டும் என்ன பண்ணும், இணையும். விந்தணு கருமுட்டையும் இணைஞ்சு ஃபெலோபியன் டியூப் வழியாக போய் 12 முதல் 24 மணி நேரத்துக்குள்ளே ப்ராசஸ் ஆகி விந்தணுக்கள் இருந்துச்சுன்னா முதிர்ச்சியடைந்த அந்த கருமுட்டை அந்த டியூப்பில் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டு குழந்தைய உருவாவாங்க. சரி, இந்த கருமுட்டை யார் யாருக்கெல்லாம் எந்த டைமில் வரும்ன்றது தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன பீரியட் சைக்கிள்னு கண்டுபிடிக்கணும். நான் நிறைய வீடியோவில் திரும்ப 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 சொல்லிகிட்டே இருக்கேன். ஃபஸ்ட்டு அது உங்களுக்கு தெரியணும், இவங்க சொல்லணும் அவங்க சொல்லணும் கிடையாது. உங்களுக்கு என்ன பீரியட் சைக்கிள்ன்றது நீங்கள் கண்டுபிடிங்க. அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றது நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஒருவேளை போன மாதம் பீரியட் டேட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்கன்றப்ப கேலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க. அதுக்கு முந்தின மாதம் உங்களுக்கு எப்போ பீரியட் ஆச்சுன்றப்போ அதையும் கேலண்டரில் குறிச்சுக்கோங்க. தேதியை வந்து கேலண்டரில் குறித்து வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த மாதம் எப்போ ஆக போகுதுன்றதையும் குறித்து வச்சுக்கோங்க. இந்த மூணுத்துக்குமே ஒரு பர்டிகுலர் ஒரு காமனான நம்பர் வந்திருக்கும். போன மாதம் வந்து ஒரு 21 வந்திருக்கும், இந்த மாதம் வந்து ஒரு 22 வந்திருக்கும், அப்புறம் வந்து அடுத்த அது முந்தின மாதம் ஒரு 23 வந்திருக்கும். இந்த மூணுலையுமே எது காமனாக இருக்குது? உங்களுக்கு 21ன்ற நம்பர் காமனாக இருக்குது. அப்போ உங்களுக்கு வந்து இந்த 21ன்றது ஓவுலேஷனாக இருக்கலாம். அதனால் இந்த 21க்கு 3 நாள் இந்த 21 எடுத்தீங்களா, இதுலேருந்து பாதி நாள் முன்னாடியும் பாதி நாள் பின்னாடியும் நீங்கள் ஒன்றா இருக்கணும். சரி, இப்போ நார்மலாகவே உங்களுக்கு 30 நாள் சைக்கிள்னு வச்சுக்கோங்க. 30 நாள் சைக்கிளை டிவைட் பை 2 அப்படின்னு போட்டிங்கன்னா 30 நாளில் வேணால் 15, இந்த 15 தான் உங்களுக்கு ஓவுலேஷன் டேட்டா மேக்ஸிமம் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வேளை 15 இல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் இது முன்னாடி 3 நாளும் பின்னாடி 3 நாளும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒன்றா இருக்கிறதால உங்களுக்கு ஓவுலேஷன் டேட் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். இது டாக்டரும் நம்மளுக்கு இப்படி தான் சொல்லுவாங்க. எனக்கு நிறைய பேர் ஷேர் பண்ண விஷயத்தை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு பீரியட் சைக்கிள் என்ன அப்படின்னு வருதோ அது டிவைட் பை 2 போட்டு அந்த டேஸை 3 நாள் முன்னாடி 3 நாள் பின்னாடி இருக்கணும், சரிங்களா?
சரி, ரெகுலராக இருக்கணுமா ஓவுலேஷன் அப்படி நடக்குதுன்றப்போ ரெகுலராக இருக்கணுமா? ரெகுலராக இருக்கணும்னா ரெகுலராக இருந்தோன்றப்ப அந்த விந்தணுக்களை அந்த ஸ்ட்ராங்னஸ் வந்து இருக்காது, டெய்லியுமே வர்றதால இருக்காது. ஸோ ஒன் டே விட்டு ஒன் டே வந்து இருங்க. அப்படி இருக்கிற டைமில் வந்து விடியற் காலையில் இருக்கணும். இன்னும் நல்லா பவர்ஃபுல்லாக உத்வேகமாக ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக இருப்போம். நிறைய நல்லா உங்களுக்கு எந்த பொசிஷன் ஸ்ட்ராங்காக கருப்பைக்குள்ளே போயிட்டு கருமுட்டை நிற்கும் போகிற மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷன் இருக்கும் இல்லையா, அந்த பொசிஷனில் பார்த்து ஒன்றா இருந்துக்கோங்க. சரி, இந்த கருமுட்டை வர்றது எனக்கு தெரில, ஓவுலேஷன் டேட் இப்போ சொன்னது உங்களுக்கு எனக்கு புரியலை, சரி எதை வச்சு நான் ஓவுலேஷன் டேட்டை கண்டுபிடிக்கலான்றவங்களுக்கு இந்த வீடியோ. அதாவது அண்டை விடுப்போட அறிகுறிகள் வந்து சொல்ல போகிறேங்க. இது ஒரு ஒரு பெண்ணுக்கு மாறுபடும் அப்படின்னு சொன்னால் கூட காமனாக எல்லாருக்கும் ஒரு மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். அந்த அஞ்சுத்தையும் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய பெண் உறுப்பு இருக்கு இல்லைங்களா, உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்க போகுதுன்றதுக்கு 2 நாள் 3 நாள் முன்னாடி, மேக்ஸிமம் பீரியட் நடக்க போகுதுன்றதுக்கு 2 நாள் முன்னாடி 3 நாள் முன்னாடி நம்மளுக்கு இது மாதிரி வரும் வெள்ளைப்படுதல். ஆனால் பீரியடும் வரத்துக்கு ரொம்ப நாள் இருக்குது. ஆனால் என்ன இப்பயே வந்துட்டு இருக்கு, இப்பயே ஒரு கொஞ்ச நாள் வந்திருக்க மாதிரி உங்களுக்கு ஃபீலிங்ஸ் ஆச்சு அப்படின்றப்போ உங்கள் வெள்ளைப்படுதல் உங்கள் பிறப்புறுப்புலேருந்து கண்ணாடி மாதிரி ஒரு திரவம் சுரக்குது அப்படின்றப்போ நீங்கள் உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்குதுன்றது சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாம். பிறப்புறுப்பில் மாதவிடாய் டைமில் வந்து வெள்ளைப்படுதல் பண்ணுறது வேறு, நார்மலாக வெள்ளைப்படுதல்ன்றது வேறு. ஆனால் உங்களுக்கு இந்த டைம் நடுவில் ரெண்டுத்துக்குமே இல்லாமல் நடுவில் ஒரு டைமில் உங்களுக்கு வெள்ளைப்படுதுன்றப்போ அது உங்களுக்கு ஓவுலேஷனுக்கான சிம்டம்ஸ். சரிங்களா? ரெண்டாவது, நார்மலாக நம்ம உடம்புல ஒரு பர்டிகுலர் சிம்டம்ஸ் டெம்பரேச்சர் வந்து சூடு இருக்கணும், நார்மலாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஃபீவரும் இல்லை, பட் திடீர்னு உடம்பு வந்து ஒரு கொம்ம கொம்மன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு மாதிரி சூடாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறேன், எனக்கு ரொம்ப ஃபீவர் அடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறது, ரொம்ப பயங்கர ஜுரம் மாதிரி இருக்காது, லைட்டாக லைட்டாக இருக்கும். ஆனால் உடம்பு ஒரு மாதிரி கொத கொதப்பாக இருக்கும், ஒரு மாதிரி டயர்டாக இருக்கும், படுத்துக்கலாமான்ற மாதிரி. ஸோ இது மாதிரி உடலோட டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றப்போ உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு தோணுது அப்படின்றப்போ உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்குது, உங்களுக்கு எக்கு வந்து வெளியே வந்திருக்குன்னு அர்த்தம், இல்லை எக்கு வெளியே வரப்போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான சிம்டம்ஸுங்க. இப்போ நீங்கள் தெர்மோமீட்டர்லாம் வீட்டில் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோ, அதை வச்சு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இந்த டெம்பரேச்சர் வந்து 2 டேஸ் இல்லை 3 டேஸ்க்கு வந்து ப்ரெக்னன்சி அந்த ஓவுலேஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு வரும். ப்ரெக்னென்ட் ஆன உடனே ஃபியூ டேஸ்லேயே உடனே வரும். எனக்கெலாம் வந்து ஃபஸ்ட் பேபிக்கு ஓவுலேஷன்லாம் தெரியாது, ஏன்னா குழந்தை பிறந்த 1.5 வருஷத்துலேயே 1.5 மாதத்துலேயே ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். ஸோ செகண்ட் பேபிக்கு நான் பிளான் பண்ணதால எனக்கு எல்லா சிம்டம்ஸ் தெரியாது. நான் ப்ரெக்னென்ட் இந்த டைம் ஆகணும்னு பிளான் பண்ணேன், அந்த மந்த்லேயே நான் ஆகிட்டேன். பட் ஃபஸ்ட் பேபிக்கு வந்து எனக்கு குழந்தை நின்ன அப்புறம் எனக்கு ஒரு மாதிரி ஜுரம்லாம் கிடையாது. குழந்தை அது ஓவுலேஷன் டைமில் ஜுரம்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் குழந்தை நின்றுட்டு இருக்கு என் வயிற்றுல. ஸோ எனக்கு வந்து ஃபீவர் வந்துச்சு. நான் என்ன நார்மல் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பக்கத்தில் வந்து டேப்லெட் வாங்கி போட்டேன். அவங்க நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன்னு கூட தெரியாமல் எனக்கு ஊசி கொடுத்துட்டாங்க. ஊசி போட்டு டேப்லெட் கொடுத்தாங்க. ஸோ ஒருவேளை என் பாப்பா வந்து கொஞ்சம் வீக்காக இருந்தாலோ கருமுட்டை பலவீனமாக இருந்தாலோ குழந்தை வந்து இருந்திருக்காது. பட் அவங்க உள்ள ஸ்ட்ராங்காக இருந்திருக்கிறதால அது ப்ரெக்னன்சிக்கான ஒரு சிம்டம்ஸாக இருக்கிறதால எனக்கு ஓகே ஆச்சு. சரிங்களா? ஸோ உங்களுக்கு கருப்பையில் கரு பதிஞ்சா கூட உங்களுக்கு பாடி டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகுன்றதை சொல்கிறேன். அதே மாதிரி நம்மளுக்கு ஓவுலேஷன் நடக்கிறப்போ நம்மளுடைய அந்த அண்டவிடுப்பு நடக்குது இல்லைங்களா, ஹார்மோன் லெவலில் மாற்றம் நடக்கும். நம்மளுடைய கேரக்டர் வச்சு கூட புரிஞ்சுக்கலாம். திடீர்னு கோவப்படுவோம், திடீர்னு பதட்டமாகும், திடீர்னு டென்ஷன் ஆகும். இது எல்லாமே பீரியட் நடக்கிறப்ப வரலாம். ஆனால் உங்களுக்கு நடுவில் இது மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு கருமுட்டை வெளியே வரப்போகுது, நீங்கள் ப்ரெக்னென்சிக்கான ப்ராசஸ் உங்க உடம்பு நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஒரு பெண்ணோட இனப்பெருக்க அமைப்பு சுழற்சி முறையில் ப்ரெக்னென்சிக்கு தயாராகிறதுல முக்கியமான விஷயம் வந்து மாதம் மாதம் வெளிப்பெற்ற அண்டவிடுப்பு மட்டும்தான். முக்கியமாக அந்த அண்டவிடுப்பும் அந்த ஓவுலேஷனும் விந்தணுவும் இணைஞ்சால் மட்டும்தான் ப்ரெக்னென்ட் ஆக முடியும். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன தெரிஞ்சு வச்சுருக்கணும் அப்படின்றப்போ, நீங்கள் அதுக்கு உங்களுடைய ஓவுலேஷன் டேஸை தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ பீரியட் ஆன பீரியடுக்கு பிறகு ஒரு ஃபோலிகுலர் நிலைன்னு ஒன்று இருக்குங்க, ஃபாலிகுலர் ஸ்டடின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் ஹார்மோன் முட்டை வளர காரணமாக இருக்குது. ஈஸ்ட்ரோஜன் அளவு உடம்புல இன்க்ரீஸ் ஆகும், உடம்புல ஹெச்பிஜி ஹார்மோன்ஸ் வரக்கும். ஒரு வேளை குழந்தை உள்ள பதிச்சிட்டாங்க அப்படின்றப்போ, ஸோ உங்களுக்கு வந்து அண்டவிடுப்பு சிம்டம்ஸ் வந்து லைட்டாக டயர்ட்னஸ் இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு ப்ரீத்திங் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும், ப்ரீத்திங் கொஞ்சம் ப்ரீத் பண்ணவே கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இது மோஸ்ட்லி எல்லாருக்குமே நடக்கிற காமனான ஒரு சிம்டம்ஸ் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன், சரிங்களா? ஏன்னா இது நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அதனால தான் இது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் பாடி டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து அடிக்கடி லைட்டாக யூரின் வந்து வராமல் இருக்கும், வெள்ளைப்படுதல் வந்து அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு இது மாதிரிலாம் இருக்குது அப்படின்றப்போ உங்களுக்கு அண்டவிடுப்பு, அதாவது ஓவுலேஷன் நடக்குதுன்றதை கண்டுபிடிச்சிக்கோங்க. இது இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. நிறைய பேருக்கு வந்து ஓவுலேஷனு இப்போது இன்னும் ஒரு சில பேருக்கு அந்த ஓவுலேஷன் நடக்கிற டைமில் லைட்டாக புள்ளி மாதிரி ரத்தப்போக்கு கூட வரும், லைட்டாக லேசாக புள்ளி மாதிரி ரத்தப்போக்கு கூட வரும். இது மாதிரி இருந்தால் கூட ஓவுலேஷன் நடக்குதுன்னு அர்த்தம். மார்பகங்களில் முழுமையாக இல்லாமல் லைட்டாக ரொம்ப சாஃப்டாக அப்படி இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதே மாதிரி மார்பகத்தில் ஒரு மாதிரி வீக்கம் இருக்கிற மாதிரியும், அடி வயிற்றுல லைட்டாக ஒரு வலி இருக்கிற மாதிரியும் கூட இந்த மாதிரி ஃபீலிங்ஸ்லாம் இருக்கும். இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்குதுன்னு அர்த்தம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேங்க, உங்களுக்கு 28 நாள் 30 நாளில் பீரியட் ஆச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு 14 டேட் வந்து அண்டவிடுப்பாக இருக்கலாம். 28 டே உங்களுக்கு ரெகுலர் அந்த சுழற்சி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அந்த டைம் பார்த்து நீங்கள் ஒன்றா இருந்தீங்கன்னா நீங்கள் ஓகே, கேலண்டரில் குறித்து வைக்கிறது, இதுக்குன்னு ஒரு சில கருவிகள்லாம் இப்போ விற்கிறாங்க மெடிக்கல் அங்கே, அது பார்க்குறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டவிடுப்பு நடக்குதா இல்லையான்றது நீங்கள் கண்டுபிடிச்சிடலாங்க. இப்போது விந்தணு உங்கள் உடம்புக்குள்ளே வந்தாங்க இல்லையா, இப்போ நீங்கள் ஒன்றா இருக்கீங்க, நீங்கள் ப்ரெக்னென்சிக்கான சான்ஸ் அதிகமாகிடுச்சு. கருமுட்டை வந்து 12லேருந்து 24 மணி நேரம் வந்து விந்தணுவோட ஆயுள் தோராம உள்ளே இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து விந்தணு இணைஞ்சாங்கன்றப்ப அது கருவாக உருவாக போகுது. ஸோ இந்த அண்டவிடுப்போட 3 to 4 டேஸும் முதல் 1 to 3 2 டேஸும் நீங்கள் ஒன்றா இருந்தீங்க அப்படின்றப்போ, அதாவது முன்னாடி 2 நாள் முன்னாடி பின்னாடி 2 நாள் முன்னாடி ஒன்றா இருந்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகலாங்க. ரொம்ப மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, ரொம்ப ரொம்ப எதுவும் யோசிச்சுட்டு இருக்காதீங்க, எல்லாமே சரியாயிடும். அதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். ஸோ எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கிற விஷயம் ஒரு சில பேருக்கு அது ஈஸியாகவே கிடைக்காது. நம்ம 3 வேளை சாப்பாடு ரொம்ப ஈஸியாக சாப்பிட்றோம் இல்லைங்களா? அந்த 3 வேளை சாப்பாடு சாப்பிட்றதுக்கே நிறைய பேர் ரொம்ப பயங்கர கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்படி இல்லாமல் நம்ம அந்த சாப்பாடு நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம் இல்லையா? அதனால் ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒன்று ஒன்று இருக்கும், ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒன்று ஒன்று இருக்காது. அதனால் குழந்தை தள்ளி போகிறது, குழந்தை நிற்காம போகிறதுலாம் நம்ம கையில் கிடையாது, நம்ம அதுக்கு சம்மந்தமும் கிடையாது. ஏதோ ஒன்று நடக்குது, சரி, அதை நம்ம ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டு எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றத நம்பணும். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ கீழே உங்களுக்கு நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆவீங்களா ஆக மாட்டீங்களா, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லைன்றது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸும் வரவே வராது. நெகட்டிவ் தாட்ஸ் வராமல் இருந்துச்சுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக போல்டாக இருப்பீங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ணுவீங்க. பிரச்சனைன்றது வந்து அடுத்தவங்க நம்மளை திட்டுறதாலோ அடுத்தவங்க நம்மளை சொல்கிறதாலோ கிடையாது. நம்ம அதை எடுத்துக்கிறோமா, அவங்க சொல்கிறத நம்ம காதில் வாங்குறோமா அப்படின்றத பொறுத்து தான். நீங்கள் ஈஸியாக சொல்வீங்க, அந்த இடத்துல வந்து நின்று பாருங்கள் வருத்தம் அப்படிலாம் கிடையாது. ஈஸியாக சொல்வீங்க. எல்லாருமே ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஒரு சில பேர் பணம் இல்லைன்னு கஷ்டப்படுவாங்க, ஒரு சில பேர் குழந்தை இல்லைன்னு கஷ்டப்படுவாங்க, ஒரு சில பேர் பெண் குழந்தை பிறந்துருச்சே, ஒரு சில பேர் ஆண் குழந்தை பிறந்துருச்சே பெண் குழந்தையே இல்லையே, ஒரு சில பேர் சொந்த வீடு இல்லை, ஒரு சில பேர் அம்மா அப்பா இல்லை, இன்னும் நல்ல நிறைய பேர் கண் இல்லாமல் கால் இல்லாமல் என்னென்னமோ கஷ்டப்படுறாங்க. உங்களுக்கு குழந்தை தள்ளி போயிருக்கு, அவ்வளோதானே. இப்போ வர காலகட்டத்தில் குழந்தை தங்குறதுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்துருச்சு. பணம் இருக்கிறவங்க அது சீக்கிரமாக பண்ணுறாங்க, பணம் இல்லாதவங்க கொஞ்சம் லேட்டாக பண்ணுறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. டிலே ஆகுதுன்னா கண்டிப்பாக அழகாக ஒரு குழந்தை சீக்கிரமாக உங்களுக்கு க்யூட்டாக பிறக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால் கடவுள் வந்து உங்கள் பேபியை தனியாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் பேபி ஒரு பிரில்லியன்ட்டானவங்க, ஒரு அழகானவங்க, கொழு கொழுன்னு இருக்கணும். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ அதுக்காக சூப்பரான ஒரு குழந்தை உங்களுக்கு கொடுக்கணும். அதனால் ஒரு ரொம்ப லேட்டாக வெயிட் பண்ணி செஞ்சுட்டு இருக்காரு. அதனால் நீங்கள் வருத்தப்படாதீங்க. நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருங்க, ரிலாக்ஸ்டாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, எதை பற்றியும் யோசிக்காதீங்க. இப்போ இன்றைக்கி நீங்கள் ஒருத்தரும் கூட இருப்பீங்க அப்படின்றப்போ அது அவங்க நம்ம கூட நாளைக்கு இருப்பாங்கன்னு நம்மளுக்கே தெரியாது, சரிங்களா? ஸோ அதனால் இன்றைக்கி அவங்க கூட இருக்கீங்க, இன்றைக்கி இந்த நாளில் இருக்கீங்க, இந்த இடத்துக்கு போகிறீங்கன்றப்போ அதை மட்டுமே என்ஜாய் பண்ணுங்கள். குழந்தை பிறக்கிறதுன்றது பிறக்கும். அதனால் இப்போ இருக்கிற அந்த சூழ்நிலையை என்ஜாய் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக ப்ரெக்னன்சி டிலே ஆகிறதால பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாகவே உங்கள் வயிற்றுல அழகான ஒரு குழந்தை தங்கணும் அப்படின்றதுக்கு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.